உன்னை மன்னிக்கிறாரு சொல்லிட்டு அந்த மன்னிப்பையே துஷ்பிரயோகம் பண்றியா? உன்னை ஆண்டவர் மன்னிப்பார், உன்னை ஆண்டவர் நேசிப்பார் நினைச்சிட்டு நீ ஒரு பெண்ணோடு தப்பான ஒரு ஒரு ஆணோடு தப்பான ஒரு ஒரு சாட்டிங்ல தப்பான ஒரு ஒரு தப்பான வாலி ஒரு படத்தை பார்த்து உன்னையே உன் சரீரத்தை அழித்துக் கொண்டிருக்கியா? கர்த்தர் என்ன சொல்றாரு? தேவனுடைய கிருபையை காம விகாரத்துக்கு விட்டு போடாதீர்கள், தேவனுடைய கிருபையை அவத்தமாக்காதீர்கள், தேவனுடைய கிருபையை விருதாவாக்காதீர்கள். யோனா சொல்றாரு, நாம் தேவனுடைய கிருபையை விருதாவாக்க கூடாதுன்னு. யூதா சொல்றார், தேவன் கொடுத்த அந்த கிருபையை, தேவன் கொடுத்த அன்பை, தேவன் கொடுத்த மன்னிப்பையே நீ காம விகாரத்தை ஒப்புக்கொண்டா உன் வாழ்க்கை எப்பேற்பட்ட சூழ்நிலை மாறும் என்பதை கொஞ்சம் யோசிச்சு பாரு. இன்றைக்கே மனம் திரும்பு. மனம் திரும்புன்றது மொத்தம் இளையகுமாரனை போல தப்பு செஞ்சாலும், தப்பு செஞ்சுட்டு வாழ்க்கையே முடிஞ்சிருந்தாலும் தகப்பனுகிட்ட போகணும்னு நினைக்கிறப்ப அதான் மனம் திரும்புது. எத்தனை பேர் அந்த சிந்தனையில இருக்கீங்களோ, தகப்பன் ரெடியா இருக்காரு. உன் பாவத்தை கழுவி உன்னை ஹக் பண்ணி உன்னை கட்டி பிடிச்சி எந்த பாவத்தால எந்த அசுத்தத்தால உன் சரீரம் அழுக்கப்பட்டிருக்குதோ, உன் பொல்லாத சிந்தனை அழுக்கப்பட்டிருக்குதோ, அதை கலட்டி போட்டு பரிசுத்த சிந்தையோட ஆதரித்து கர்த்தர் உனக்காக ஒரு விருந்தாயத்தப்படுத்த பேசிக் கொண்டிருக்கிறார்.